வீடியோ கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு போர் அடிக்குதான்னு தெரியல, பட் நான் என்ன சொல்ல வரேன்றதெல்லாம் உங்களோட கன்வே பண்ணிடுறேன். நேற்று கூட நான் பூஜை முடித்ததுக்கப்புறமா லைவ் வந்தப்போ கொஞ்சம் சிஸ்டர்ஸ் வந்திருந்தீங்க. ஓகே, விஜி சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, என்னென்னா என்னோடய பூஜை அறையில் இருக்கிற குபேர பானையில் என்ன இருக்குது, அதுக்கான பதிலும் சொல்லிடுறேன். ஒரு சில விஷயங்களை நான் மறந்துட்டேன், அதை இப்போ திருப்பி திரும்ப தொடர்றேன். அதையும் நான் உங்கள் கூட இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome friends, welcome என்னோடய யூடியூப் சிஸ்டர்ஸ்க்காக இந்த vlog. மொதல் விஜி சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். என்னோடய குபேர பானை பூஜை அறையில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. என்னென்னலாம் வச்சுருக்கீங்கன்னு லைவில் கேட்டாங்க. பட் ஆனால் நான் வந்து அந்த மெசேஜை படிக்க லேட் பண்ணிட்டேன். ஸ்க்ரால் பண்ணும்போது எனக்கு சரியாக தெரியல, மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து சொன்னேன். பட் அவங்க லைவ் பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அதை விலாகில் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய குபேர பானை வச்சுருக்கேன் இல்லைங்களா பூஜை அறையில், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீழ் அடுக்கில் நம்ம எனக்கு தோணுது தாங்க வச்சுருக்கேன். இது யாரோ சொல்லி அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த பானை வந்து மண்பானை வாங்குகிற இடத்துல ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்குமா சேர்த்து நான் வாங்கிக்கிட்டேன். அதில் வந்து என்னோடய வீட்டில் வந்து க்ரீன் கலர் செட் வச்சுருப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஆரஞ்சு அண்டு எல்லோ அவங்க வாங்கி அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது. அது ரொம்பவே அழகாக இருக்குது அந்த பூஜை அறையில். நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப பேர் என்கிட்ட கேட்குற கேள்வியும் அதுதான், அதில் என்ன வச்சுருக்கீங்கன்னு. நான் ரொம்ப முறை சொல்லணும்னு நினப்பேன், மறந்துடுவேன் விலாகை எடிட் பண்ணும்போது. பட் இன்றைக்கி நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி இதையே டைட்டிலாக கூட வச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் மற்றவங்க யாராவது ஃப்யூச்சரில் பார்த்தாங்கன்னா கூட தெரியும். ஆக்சுவலி நம்ம நினைக்கிறது தான் நம்மளோட பாசிட்டிவ் வைப்ஸ் என்னென்னு. மொதல் பேசிக்காக நம்ம வாழ்க்கைக்கு வந்து நம்மளுக்கு தேவையானது வந்து அந்த காலத்தில் ஏன் கலசத்தில் அதெல்லாம் போட்டாங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ ரிசர்ச் பண்ணி எவ்வளோ பின்னாடி ரிசர்ச் பண்ணி கோவிலில் இருக்க கலசங்களுக்கே பார்த்தா கூட என்னைக்காவது ஒரு காலம் வறுமை வரும்போது அதுக்குள்ளே இருக்கிற உணவு தானியங்கள் நமக்கு பயன்படும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அந்த காலத்திலே கோவிலில் செஞ்சுருக்காங்க. நான் ஒரு ஹோம் மேக்கராக நான் நான் நினைக்கிறது வந்து உணர்றது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எனக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடாது, அதுவும் பூஜை அறையில் அந்த பேசிக்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கீழ் பானையில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா பச்சரிசி, அதில் நல்ல பொருட்களாக சொல்கிற மங்கள பொருட்களாக சொல்கிற அந்த மாசிக்காய், ஜாதிக்காய் அதெல்லாம் நம்ம வரலட்சுமி நோம்பு கலசத்துலேயும் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி. இது சின்ன பானை தான், சின்ன சின்னதாக கீழே கொஞ்சம் பெருசாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், மேலே வந்து சின்னதாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த பானையில் கீழ் பானையில் பச்சரிசி போடுறேன். அதில் கொஞ்சம் ம நம்ம நம்ம நினப் நம்ம போடுறது தான் ஒரு ஒன்பது ஒன்பது பொருட்கள் போடலாம், நம்மளோட பானையோட சைஸை பொறுத்து. பதினோரு பொருட்கள் போடலாம், அஞ்சு பொருட்கள் போடலாம், மூணே பொருள். அதில் பார்த்தீங்கன்னா கீழ் பானையில் பச்சரிசி போட்டிருக்கேன். ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, ஒரு ரூபா காயின், மஞ்சள் போடலாம், ஒரு பிஞ்ச் குங்குமம் போடலாம். அது உங்களோட விருப்பம். நான் வந்து அதில் இன்றைக்கி பானையில் என்ன போட்டிருக்கேன்னா பச்சரிசி போட்டிருப்பேன், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, ஒன்று ருபி காயின் கீழ் பானையில் இருக்கும். அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பானையில் வந்து நான் லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த காயின்ஸு பித்தளையில் இருக்கும்ல, அந்த காயின்ஸ் வந்து நூற்றி அஞ்சு இருக்குது. அஞ்சு ரூபா காயின்ஸும் வச்சுருக்கேன், அது வேறு வந்து கீழே வச்சுருக்கேன். ஆனால் அந்த குபேர பானைக்குள்ளே அது இடம் பத்தாது, சின்ன பானை. அதனால் அந்த பித்தளையில் இருக்க லக்ஷ்மி குபேரருக்காக பூஜை பண்ணுற அந்த காயின்ஸ் வச்சுருக்கேன். அந்த யந்திரம் போட்டு ஒரு பக்கம் வந்து லக்ஷ்மி குபேரர் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த காயின்ஸ் வந்து நூற்றி ஒன்று இருக்குது, அந்த நம்பர்ஸில் இருக்குது. அதை எடுத்து உள்ளே வச்சுருக்கேன் செகண்டு பானையில். ஃபஸ்ட்டு இருக்கிறது குட்டியூண்டு பானை. அதில் என்ன வச்சுருப்பேன் அப்படின்னா, நம்ம வெள்ளி மலர்கள் வந்து லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, அதை நான் ஒவ்வொரு நாள் ஒரு நாளைக்கு அதை நான் பிரிக்கிற அன்னைக்கு எடுத்து இன்னொரு வாட்டி ரீஅரேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக அதெல்லாம் காட்டுறேன். நான் அதெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன். அதெல்லாம் என்ன காட்டக்கூடாதுன்ட்டுலாம் கிடையவே கிடையாது. நான் அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். கடவுள் நம்மளுக்கு என்ன நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக செய்வார். எல்லாமே நம்மளோட கர்மாஸ் தானே தவிர இன்னொருத்தவங்களுக்கு. ஓகே, அதே மாதிரி மேல் பானையில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, அந்த வெள்ளிக்கா வெள்ளி மலர்கள் வச்சுருக்கேன். சும்மா ஒரு வெள்ளிக்காயின் சின்னதாக இருக்கும், அது போட்டிருப்பேன். அப்புறம் நம்ம செயின் வாங்கும்போது குட்டியாக ரிங் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம்ல, சின்ன ரிங்கு கோல்டு செயினில் அந்த ரிங்கு அந்த கா அந்த இது ஒன்று இருக்கும். அதாவது மேலே வெள்ளியும் தங்கமும், நடுவில் வந்து பித்தளை இருக்கும், கீழே நவதானியங்கள் அரிசி இருக்கும். அது தானியங்களில் ஒன்றானது அரிசியை வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இது என் மனசுக்கு தோணுனதை அதில் அழகாக அடுக்கி வச்சுருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் அப்படி தான் சொல்லி வச்சுருக்கேன். அவங்களும் அப்படி தான் வச்சுருப்பாங்கன்னு நம்புகிறேன். நான் இப்படி தான் வச்சுருக்கேன். இப்படி தான் வைக்கணுமான்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு மனசுக்கு தோணுச்சு, அதை வச்சுருக்கேன், சாமி கும்பிட்றேன், அவ்வளோதான். இது நம்ம மனசை பொறுத்தது தான். அதே போல் நீங்கள் என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, உப்பு விளக்கு போட்டிருப்பேன். அதே மாதிரி வெளியிலலாம் கூட திருஷ்டிக்கு சம்டைம் வந்து லெமன்லாம் வைப்பேன். அதெல்லாம் இப்போ கொஞ்ச நாளாக மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு என்னமோ அது திரும்ப வைக்கணும்னு நேற்று தோணுச்சு. அதனால் தண்ணியில் ஒரு பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு அதில் லெமன் உள்ளே போட்டுட்டு அதையும் சாமிக்கிட்ட வச்சுருக்கேன். ஆனால் பூஜை அறை நம்மளது சின்னது, முடிஞ்சால் அது உள்ளே வைப்பேன், இல்லைன்னா கொஞ்சம் மேலே இருக்கிற இடத்துல வைப்பேன், இல்லைன்னா என்ட்ரன்ஸில் வைப்பேன். அது நம்மளோட விருப்பம் தான். இந்த சொம்பில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு தண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வந்து என்னோடய குலதெய்வமாக நினச்சி கும்பிடுறேன். இன்றைக்கி வந்து பன்னீர் மட்டும் ஊற்றுறேன். இது ரெண்டுலேயுமே நறுமணமாக. உங்கள் இஷ்டம், நீங்கள் மஞ்சள் போடலாம், ம பன்னீர் ஊத் ஊற்றிக்கோங்க. அதே போல் ஜவ்வாது இருந்துச்சுன்னாலும் போடுங்க. இதெல்லாம் தான் நம்ம பூஜை அறையை ரொம்ப வாசமாக காட்டும். எங்கள் வீட்டில் இன்னும் ஸ்பெஷலாக நான் க நான் வச்சுருக்கேன் என்னோடய மல்லிப்பூ செடியிலேருந்து பறித்து வைக்கிற மல்லிப்பூ. ரியாலி நான் சொல்கிறேன். ரொம்ப பேர் ரொம்ப சிஸ்டர்ஸ் வீட்டில் நான் பூச்செடி பார்த்துருக்கேன் உங்கள் வீடியோஸில். அது ரொம்பவே சந்தோஷம். பட் யாராவது செடி வச்சு இல்லைன்னா ஒரு ரெண்டு செடியாவது வச்சுக்கோங்க. அதுலேருந்து பூவை பறித்து சாமிக்கு வைங்க. நம்ம காசு கொடுத்து தான் வாங்கி வைக்கணும்னு இல்லை. நான் முதல்ல அப்படிலாம் செய்வேன் தான். பூ இல்லாத காலத்தில் சாமிக்கிட்ட வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி செடியில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லாமல் நம்மளுக்கு நேற்று இப்போ இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா பழம் வாங்கணும்னு போனேன், பழத்தையும் மறந்துட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி மறந்துட்டோம் நம்ம சாமி கும்பிடணுங்கிறப்போ, இதுவே பூவை மறந்துட்டோம்னா அதுக்கு பதில் நம்ம செடியிலேருந்து பூ பறித்து வச்சு சாமி கும்பிட்லாம்ல. இது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கு மன நிறைவாக இருக்கும்.
அதே போல் பூஜை அறையில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மஞ்சள் வாசம், குங்குமம் வாசம், முக்கியமாக வந்து இந்த பன்னீரோட வாசம். நான் சம்டைம் வந்து பன்னீர் அப்படியே லைட்டாக தெளிச்சும் விடுவேன். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஒரு சில்லுன்னு இருக்கும் நமக்கு ஃபீலிங். அதே போல் வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜவ்வாது இது எல்லாமே பூஜை அறையில் ரொம்ப நல்ல வாசத்தை கொடுக்கும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய காஸ்ட் ஒன்றும் இல்லை. நமக்கு நல்ல ஸ்மெல் வேணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் எனக்கு ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக ஹெல்த்தில் பிரச்சனை ஆகிறது வந்து சாம்பிராணியும் ஊதுவத்தியும். இப்போயே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊதுவத்தியை வந்து நான் காமிச்சேனா என்னன்னு தெரியல. நான் இப்போ எடிட் பண்ணுறப்ப நான் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். அந்த ஃப்ளோவில் பேசினா தான் என்னால் பார்க்க முடியும். இந்த வீடியோவை பார்த்தோன்னா என்னால் பேச பார்க்கவே முடியாது. அதனால தான் வீடியோ எப்படி எடிட் பண்ணியிருக்கேன்லாம் தெரியாது. நான் பேசுகிறத பேசிடணுங்கிறதுக்காக வீடியோவே பார்க்காம பேசிகிட்டு இருக்கேன். இதை பார்த்தோன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவேன். அதான் அதனால் ஊதுவத்தியும் எனக்கு சாம்பிராணியும் கொஞ்சம் அலர்ஜி இருக்குது. ஆனால் ஏற்றுவேன், வெளில எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது வச்சுடுவேன். நமக்கு துளசி மாடம் கிட்ட என்ட்ரன்ஸில் அங்கே எங்கேயாவது வச்சுருவேன். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டம் வர ஆரம்பிச்சு ஹெல்த்துக்கு கஷ்டமாக இருக்கிறதால மட்டும்தான் நான் கொஞ்சம் பூஜை வீடியோ வீடியோஸு விலாக்ஸ் எடுக்காமல் இருந்தேன். பட் இருந்தாலும் ஓகே, இப்போ நான் சந்தோஷமாக உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல் பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமையெல்லாம் பூஜை பண்ணுறேன்னா ப்ளவுஸ் பிட்டு வச்சுருப்பேன். பெரிய வளையலுங்க, நம்ம போடுற சைஸ் வளையல்லாம் வச்செல்லாம் கூட சாமி கும்பிடுவேன். மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்ருப்பேன், பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த பூஜை அறையும் குட்டியாக இருக்குது. நமக்கு இருக்கிற இடத்துக்குள்ளே வைக்கணும். நாங்கள் ஒரு சின்ன தட்டில் வச்சுருப்பேன். நேற்று லைவில் ஆனால் காமிச்சேன்னு நினைக்கிறேன். குட்டியாக உள்ள ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா சின்ன வளையல்கள் அதை அப்பவும் வச்சுருப்பேன். அம்மனுக்கு விளக்கு மேலே போட்டிருப்பேன். இதை வந்து இப்போ இன்னும் அந்த சின்ன தட்டில் பார்த்திங்கன்னா அதில் மஞ்சள் போட்டு மஞ்சள் கிழங்கு வச்சுருப்பேன். கொஞ்சம் குங்குமமும் தூவியிருப்பேன். அந்த வளையலும் இருக்கும். அதே போல் பின்னாடி காமாட்சி அம்மன் படம் கிட்ட வந்து மாங்கல்ய கயிறு, மஞ்சள் குங்குமம் அதுவும் வச்சுருப்பேன். அது ஆனால் அதில் டீ டீப்பாக தெரியல, அது வேறு விஷயம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே வீடியோஸை நான் பேசுகிறது ஓகே, ஏதாவது பேசிடுறேன். வீடியோ வந்து ரிப்பீட்டடாக எதையோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் அதை பார்க்க மாட்டேன், பார்த்தா கன்ஃபியூஸ் ஆயிடுவேன், லேட்டாக அப்லோட் பண்ணிவிடுவேன். அதனால் இருக்கிறத உள்ளதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Next விலாகில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Thank you so much உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்க்கு.